அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம அகத்திணைகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். ஸோ அகத்திணைகள் எத்தனை அப்படின்னா ஐந்து அப்படின்னு நமக்கு தெரியும். இதை வந்து அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றாங்க. அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னும் சொல்றாங்க. அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன? குறிஞ்சி, அப்புறம் முல்லை, அப்புறமா மருதம், அப்புறமா நெய்தல், அதுக்கப்புறமா பாலை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை தான் அன்பின் ஐந்திணைகள் அல்லது அகத்திணைகள்னு சொல்றாங்க. குறிஞ்சினா என்ன? குறிஞ்சி அப்படின்னாலே என்னன்னா, தமிழர்கள் வந்து நிலங்களை ஐந்து வகையாக பகுத்து பகுத்திருந்தார்கள். அதுல மலை அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த மலையை அந்த மலை அந்த மலையோட சரிவு, அடிவாரம், அது சார்ந்த பகுதிகள், அதை வந்து குறிஞ்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லை அப்படின்னா காடுன்னு நினைவுக்கு வரணும் நமக்கு. காடும் காடு சார்ந்த இடமும். அப்புறம் மருதம்னாலே வயல் தான். வயலும் இதான் நெல் வயல், அதெல்லாம் நெல் போன்ற மற்ற வயல்களும். வயலும் வயல் சார்ந்த இடம். வயல் மட்டும் இல்லை, அந்த வயலுக்கு பக்கத்துல இருக்க வீடு, வசிக்கிற இடம், அந்த நீர் பகுதிகள் எல்லாமே அதுக்குள்ள வரும். அப்புறம் நெய்தல் அப்படின்னா கடல். நெய்தல்னா கடல். அப்ப கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலை அப்படின்னா என்னன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த வழியும் அப்படிம்பாங்க. சுரம்னா பாலைவனம், மணலும் மணல் சார்ந்த இடமும், மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படி சொல்லலாம். அப்புறம் என்ன சொல்லலாம்? வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த வழியும். இது இதுவும் பாலை தான். மணலும் மணல் சார்ந்த இடமுங்கிறதுக்கு பதிலா என்ன சொல்லலாம்? வறண்ட சுரமும் சுரம் சுர வழியும், வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த வழியும். சுரம் சார்ந்த வழின்னா என்ன? பாதை, போற வழி.
வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த வழி, இதுவும் என்னதான்? பாலை தான். இப்போ ஐந்திணைகள்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இன்னொரு பேர் என்ன? அன்பின் ஐந்திணைகள். ஒவ்வொரு திணைக்கும் என்ன நிலம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். மலையும் மலை சார்ந்த இடத்துக்கு பேரு குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த இடமும் அல்லது வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த வழியும் பாலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாலை நிலங்கிறது ஒன்று தனி நிலமே கிடையாது. அப்படி ஒரு நிலம் உருவாக முடியாது. ஏன்னா தமிழ் நிலப்பரப்புல வளம் இல்லாத பகுதி என்று ஒன்று இல்லை அடிப்படையில். அப்ப பாலை எப்படி உருவாச்சு அப்படின்னா அதுக்கு சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க, முல்லையும் குறிஞ்சியும் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயருற்று பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சி முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் திரிந்து, முல்லை என்கிற காட்டு பகுதியும் குறிஞ்சி என்கிற மலை சார்ந்த பகுதியும் முறைமையின் திரிந்து தங்களுடைய வளமான பகுதியானது என்ன பண்ணுது? தங்களுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் இழிவாக மாறுகிறது, தங்களுடைய நிலையிலிருந்து திரிகிறது, தங்களுடைய அழகான அற்புதமான வளமான நிலையிலிருந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயருற்று பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். அப்ப பாலைவனம் எப்படி உண்டாச்சு? மணல் எப்படி உண்டாச்சு? முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் வளமான பகுதிகள், அது தங்களுடைய இயல்பிலிருந்து இயல்பிலிருந்து மாறுகிற போது அது பாலையாக மாறிவிடுகிறது அப்படின்னு நமக்கு தெரியுது. அன்பின் ஐந்திணைகள் இப்ப நமக்கு புரியுது. இப்போ ஒவ்வொரு திணைக்கும் இந்த ஐந்து திணைகளுக்கும் என்ன இருக்கு அப்படின்னா முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு மூணு இருக்குது. முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு இருக்கு. இந்த வகுப்புல முதல்ல நம்ம உரிப்பொருளை பார்த்துட்டு இன்னொரு வகுப்புல நம்ம மற்றதுக்கு போகலாம். உரிப்பொருள் அப்படின்னா என்ன? ஒவ்வொரு திணைக்கும் உரிய பொருள் உரிப்பொருள் அப்படின்னு பேர். இப்ப குறிஞ்சிக்கு என்ன இருக்கு அப்படின்னா புணர்தல் அப்படின்னு பேர். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். எடுத்தோடனே நான் என்ன என்ன போறேன்? உரிப்பொருளுக்கு போறேன். இதே வகுப்புல நம்ம அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம உரிப்பொருளுக்கு போறோம். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லைக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், இருத்தலும் இருத்தலும் இருத்தல் நிமித்தம். நிமித்தம்னா காரணம்னு அர்த்தம். நிமித்தமும் அது தொடர்பான செய்திகளும் அர்த்தம். ஊடலும் மருதம், ஊடலும் ஊடல் நிமித்தமும்.
அப்புறம் நெய்தலுக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தம். என்ன பேரு? இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அது பாலைக்கு பிரிதலும் பிரிதல் நிமித்தம். போக்கெல்லாம் பாலை புணர்தல் நறுங்குறிஞ்சி ஆக்கம் சேர் ஊடல் அணிமருதம் இல்லிருத்தல் முல்லை இரங்கல் நறுநெய்தல். அப்ப பாருங்க, புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தான் குறிஞ்சி. புணர்தல்னா சேருதல் அர்த்தம். தலைவன் தலைவி சேர்ந்திருக்கிற ஒரு மகிழ்ச்சியான நிலை தான் குறிஞ்சி. அப்புறம் முல்லை அப்படிங்கிறது என்னன்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதுவும் சேர்ந்து இருக்கிறது தான். ஊடல், சிறு சண்டைக்கு பேரு ஊடல்னு பேரு, அது மருத நலத்தினுடைய உரிப்பொருளாக இருக்கிறது. அப்புறம் இரங்கலும் இரங்கல் நிமித்தம்னா என்ன அர்த்தம்னா, இப்ப தலைவன் பொருளீட்டுவதற்காக வெளியில போயிருக்கிறான், அப்போ அவன் எப்போது வருவான் வருவான் என்று காத்திருக்கிற ஒரு நிலை தான் இரங்கல் அப்படின்னு பேரு. அதுக்கப்புறமா பிரிதல், முற்றிலுமாக பிரிவது தான் என்னன்னு பேரு, பாலை அப்படின்னு பேரு. பிரிதலும் பிரிதல் நிமித்தம். இந்த வகுப்புல நம்ம தெரிஞ்சிருக்கிறது அன்பின் ஐந்திணைகள், அந்த அன்பின் ஐந்திணைகளுக்கான நிலம், அப்புறம் அதனுடைய உரிப்பொருட்கள் ஆகியவற்றை தெரிந்து கொண்டிருக்கிறோம். இது போட்டித் தேர்வு தளத்துல ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி, ஒரு அடிப்படையான ஒரு செய்தி. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமா போட்டித் தேர்வர்கள் குறிஞ்சி அப்படின்னு சொன்ன உடனே உடனே உங்களுக்கு மலை ஞாபகம் வரணும். அந்த மலைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த சரிவான பகுதிகள், மலையில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மலையில் இருக்கக்கூடிய விலங்குகள், மலைவாழ் மக்களினுடைய உணவுப் பொருள்கள், இதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரணும் உடனே. அது மாதிரி முல்லை அப்படின்னா காடு, காடு உங்களுக்கு நினைவு வரணும். மரங்கள் இருக்கிற அந்த பகுதி, அது சார்ந்த பகுதி, அங்கே இருக்கக்கூடிய விலங்கினங்கள், அந்த காட்டை மையமாக கொண்டு அல்லது காட்டினுடைய பயன்பாட்டை பயன்படுத்தி கொண்டு வாழுகிற உயிரினங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். அப்புறம் மருதம்னா வயல், வயல் மட்டும் நினைவுக்கு வரக்கூடாது. வயலுக்கு வரக்கூடிய தண்ணி எங்கேருந்து வருது, என்னென்ன வகையிலான தண்ணீர்லாம் வருகிறது, அப்புறம் அங்கே என்னெல்லாம் பயிரிடுவாங்க, அது சார்ந்த மக்கள் எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் கடல், கடல்லாம் கடல் மட்டும் நினைவுக்கு வரக்கூடாது. கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதி, அங்கே நீர் எப்படி இருக்கும், என்ன தொழில் செய்வார்கள், அந்த மக்களுக்கான உணவு என்னவாக இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரணும். அப்படியே ஒரு ஒரு திரைப்படம் போல மனசுக்குள்ள ஓடணும். அது மாதிரி பாலைன்னா பாலைவனம், அந்த பாலைவனத்தில் என்ன மாதிரியான உணவுகள் இருக்கும், அங்கே போகக்கூடிய மக்கள் எப்படி பயணிப்பார்கள், அங்கே என்ன மாதிரி விலங்குகள் இருக்க முடியும், அங்கே தண்ணீர் எப்படி இருக்கும், அப்புறம் அங்கே என்ன மாதிரியான வருமானம் ஈட்ட முடியும், இதெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடுனாலே இந்த பாடப்பகுதி முழுமையாக வந்து உட்காந்துரும். இப்போ இந்த பாட பகுதியில் நம்ம நிலம் பார்த்துருக்கோம், உரிப்பொருள் பார்த்துருக்கோம். மீண்டும் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம்.